வணக்க மக்களே, நான் திரு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது லவ் மேரேஜ் அப்படிங்கிற இந்த படத்துக்கான விமர்சனம் தான். சண்முகப்பிரியன் அவர்களோட இயக்கத்தில் விக்ரம் பிரபு அவர்கள் கதைநாயகன் நடித்து ஜூன் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வெளியானது இந்த படம். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்குல ஏற்கனவே இந்த படம் வெளியாக இருந்தது. அந்த படத்தை அப்படியே மறு உருவாக்கம் செஞ்சு லவ் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு ஆங்கில தலைப்பு கொடுத்து தமிழ் படமாக அந்த படம் வெளியாக இருக்குது. இந்த படம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா, போய் பார்க்கலாமா அப்படிங்கிற உங்கள் கேள்விகளுக்கான பதிலாக இந்த காணொலி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை சுருக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம். கதையோட ஆரம்பத்தில் கதை நாயகனுக்கு ஒரு முப்பத்தி மூணு வயசு ஆகிற மாதிரி காமிக்கிறாங்க. அங்கே அவருக்கு பொண்ணு பார்க்க போகிற மாதிரின்னு ஒரு நிகழ்வு வந்து நடக்குது. அதுக்கப்புறம் அவருக்கு அந்த பொண்ணு பிடிச்சதா இல்லை அந்த பொண்ணுக்கு அவர் பிடிச்சதா, கல்யாணம் நடந்துச்சா, இங்கெல்லாம் என்னென்ன கூத்து நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒரு மொத்த கதையாகவே அமையுது. கிட்டத்தட்ட இந்த மொத்த படத்தையும் ஒரு திருமணத்தை சுற்றி தான் நடத்தியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த தொண்ணூறுகளில் பிறந்தவங்களுக்காகவே இந்த படம் எடுத்த மாதிரி கொண்டு போயிருந்தாங்க. அது பலரையும் இந்த படத்தை நோக்கி வெகுவாக கவர்ந்திருக்கு. அதுக்கேற்ற மாதிரி படம் நல்லா இருக்கா, கதைலாம் நல்லா இருக்கா, திரைக்கதை எந்த மாதிரி எழுதியிருக்காங்க, பாட்டெலாம் நல்லா இருக்கா அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா அதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப பெரிய கதையெல்லாம் இல்லைங்க, கொஞ்சம் சுருக்கமான கதை தான். ஆனால் அதுக்கேற்ற மாதிரியே ஒரு நல்ல தெளிவான திரைக்கதையை அமைச்சிருக்காங்க. பாடல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெருசாலாம் ஒரு பாடல்கள்லாம் எதுவும் இல்லைங்க. ஒரு பாட்டு வந்துச்சு, அதுவும் நம்ம மனசில் இடம்பெற மாதிரிலாம் இல்லை. பாட்டு தான் இந்த மொத்த படத்தையும் வலிமைப்படுத்துகிற மாதிரி இல்லை. ஆனால் கதையும் திரைக்கதையும் இந்த படத்தை நல்லாவே வலிமைப்படுத்தி நல்ல ஒரு படமாக எடுத்து காட்டுது. அந்த கதைக்கும் திரைக்கதைக்கும் ஏற்ற கதாபாத்திரங்களில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. குறிப்பாக கதை நாயகனா விக்ரம் பிரபு அவர்களோட கதாபாத்திரம் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு, ரொம்ப நல்லாவும் நடிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த கதையில் பெரிய திருப்பங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இருக்காது. அங்கங்கே சின்ன சின்ன திருப்பங்கள் இருக்கும், அதுவும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா வசனங்கள் பல இடங்களில் சின்ன சின்ன வசனங்கள் தான் இருக்கும், சின்ன சின்ன காட்சிகள் வச்சுருப்பாங்க. அந்த காட்சிகள் எல்லாமே படத்துக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு வலிமையாக கொடுக்குது. அந்த காட்சிகள் பெரிய ஒரு கருத்தை சின்ன ஒரு வசனத்தில் சொல்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப கருத்து படமாலாம் இல்லைங்க, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கருத்து சொல்லியிருப்பாங்க. அது பெருசாக அந்த படத்தை சலிக்க வைக்காமல் தக்க வைக்கிறதுக்கு அந்த காட்சிகள் எல்லாமே நமக்கு ரொம்ப பயன்பட்டுருக்கு. இந்த படத்தோட மிகப்பெரிய வலிமையாக நான் பார்க்குறது என்னென்னா, ஒரு குடும்ப சூழ்நிலையில் ஒரு குடும்ப படமாக சமூக சூழ்நிலையில் என்ன மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையும் அதை எப்படியெல்லாம் அவங்க சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஒரு பொதுவான பார்வையாக எடுத்து கொண்டு போயிருக்காரு இயக்குனர் அவர்கள். அது வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு வெகுவான ரசிகர்களை கவர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்படி இந்த கதைக்கும் திரைக்கதைக்கும் இந்த மற்ற காட்சிகளுக்கு எல்லாமே இந்த ஒளிப்பதிவு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதுபோக பின்னணி இசை வந்து இந்த படத்துக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இந்த படம் மொத்தமாக எப்படி வந்திருக்கு அப்படின்னா, இந்த படம் முழுசாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய ஒரு கருத்தை அப்படியே மேலாப்பில் சொல்லிட்டு போயிருக்காரு இயக்குனர். அதுவும் பாராட்ட வேண்டிய விடயம்தான். மொத்தத்தில் இந்த படம் பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு நல்ல குடும்ப படம் பார்த்த மாதிரி இருந்துச்சுங்க. ஏன்னா ஒரு ஆபாசமான காட்சிகள் எதுவுமே இல்லை, தேவையில்லாத காட்சிகளும் எதுவுமே இல்லை. ஒரு படத்துக்கு என்ன தேவையோ, இந்த கதைக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே அமைச்சிருந்தாங்க. நல்லாவும் திரைக்கதையாக எடுத்து கொண்டு போயிருந்தாங்க. கடைசியாக அந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு நல்ல படம், குடும்பமாக பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். ஒரு நல்ல படமாக அந்த படம் அமைஞ்சிருக்கு. நகைச்சுவை காட்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப இடங்கள்ல இல்லை, ஆனால் சின்ன சின்ன இடங்கள்ல நல்லாவே அது வேலை செஞ்சிருந்தது. கடைசியாக படம் நல்லா இருக்குது, தரமாக இருக்குது, தாராளமாக போய் பார்க்கலாம். படம் பார்க்காதவங்க போய் பாருங்கள். படம் பார்த்து முடித்தவங்க உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கருத்து பெட்டியில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.